Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக சூப்பராக ஒரு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலையை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பாதி மூடி தேங்காவை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே முக்கால் கப் சர்க்கரையும் சேர்த்து நல்லா வதங்கிட்டு அந்த சர்க்கரை மெல்ட் ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க பொட்டுக்கடலை பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். சர்க்கரையோட இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சுடு தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஆறுனோடனே இந்த மாதிரி நல்லா கை வச்சு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு கொழுக்கட்டை மோல்டில் தான் பண்ணுறேன். இதில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சுற்றிலும் தடவி வச்சுக்கணும். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தையும் எடுத்து உள்ளே வச்சு மேலே கொஞ்சமாக மாவு வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துடணும். அப்படியே பொறுமையாக அந்த மோல்டை இந்த மாதிரி எடுத்தோம்னாக்கா நல்லா அச்சா நமக்கு கொழுக்கட்டை வந்துடும். இதை அப்படியே ஒரு ஸ்டீமரில் வச்சு நல்லா ஸ்டீம் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். ஸ்டீமர்லனா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளாக சூப்பரான சாஃப்டான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.